கருத்தம்மா திரைப்படத்தில் ஸ்டீபன் கதாபாத்திரத்தில் வெட்டினரி டாக்டராக நடிகர் ராஜா அவர்கள். கருத்தம்மா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ராஜஸ்ரீ அவர்கள். ரோசி கதாபாத்திரத்தில் ராஜஸ்ரீயின் தங்கையாக நடிகை மகேஸ்வரி அவர்கள். மூக்கையன் கதாபாத்திரத்தில் ராஜஸ்ரீயின் அப்பாவாக நடிகர் பெரியாத்தாசனையா அவர்கள். பொன்னாத்தா கதாபாத்திரத்தில் ராஜஸ்ரீயின் அக்காவாக நடிகை சரண்யா பொன்வண்ணன் அவர்கள். தவசி கதாபாத்திரத்தில் சரண்யாவின் கணவனாக நடிகர் மற்றும் இயக்குனர் பொன்வண்ணன் ஐயா அவர்கள். காளியம்மா கதாபாத்திரத்தில் பொன்வண்ணனின் அம்மாவாக நடிகை வடிவுக்கரசி அம்மா அவர்கள். பெரிய கருப்பு கதாபாத்திரத்தில் வடிவுக்கரசியின் கணவனாக நடிகர் ஜனகராஜ் ஐயா அவர்கள். செவலைக்காளை கதாபாத்திரத்தில் கம்பவுண்டராக நகைச்சுவை நடிகர் வடிவேலு ஐயா அவர்கள். மூலி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை எஸ்.என். லட்சுமி அம்மா அவர்கள். சூசை கதாபாத்திரத்தில் மகேஸ்வரியின் வளர்ப்பு அப்பாவாக நடிகர் மற்றும் இயக்குனர் ஆர். சுந்தரராஜன் ஐயா அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக நடிகர் தேனி கே. முருகன் ஐயா அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகை தேனி குஞ்சரம்மாள் அவர்கள். பஸ் கண்டக்டராக நடிகர் வையாபுரி அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.